ஏன் இப்படி பண்றேன்னு எனக்கு தெரியல. நான் என்னோட கோலை நோக்கி எந்த எஃபர்ட்டுமே போடுறதில்ல. வாழ்க்கையோட பர்பஸ் என்ன அதுவே எனக்கு தெரியலப்பா. எந்த விஷயம் பண்ணாலும் யோசிக்காம பண்ணிடுறேன். எனக்கே தெரியுது நான் ஆட்டோ பைலட் மோட்ல இருக்கேன்னு. இதுல இருந்து எப்படிப்பா வெளியில வருது அப்படின்னு கேட்குறீங்களா? உங்களுக்கான வீடியோ தாங்க இது. வணக்கம், நான் உங்களோட Mathi. Welcome to Winmathi channel. Thank you so much for all your support. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆட்டோ பைலட் மோட்ல இருந்து எப்படி வெளியில வர்றது, இது ஏன் வெளியில வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது one of the main reason நம்மளோட ஃபெயிலியருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். இது தவிர வேற என்னென்ன காரணங்கள் தோல்வி அடைகிறதுக்கு இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆட்டோ பைலட் மோட்ல இருந்து வெளியில வர்றதுக்கு ஒரு நல்ல பாட்டு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அது என்ன பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். அதாவது அந்த ஆட்டோ பைலட் மோட்ல இருக்கிறவங்க தன்னை வந்து முதல்ல நல்லா உணர்ந்திருக்க மாட்டாங்க. தன்னை பற்றி நிறைய விஷயங்களை அறிஞ்சிருக்க மாட்டாங்கங்க. ஒரு விஷயத்த பண்றோம்னா ஏன் பண்றோன்னே தெரியாம பண்ணுவாங்க. திடீர்னு சந்தோஷமா இருப்பாங்க. ஏன் சந்தோஷமா இருக்குன்னு கேட்டா அதுக்கான ரீசன் தெரியாது. திடீர்னு ரொம்ப சோகமா இருப்பாங்க. ஏன்பா சோகமா இருக்குன்னு கேட்டா அதுக்கான ரீசனும் தெரியாது. எப்பயுமே ஒரு லோ எனர்ஜிலேயே தான் இருப்பாங்க. ஹை எனர்ஜியே வராது அவங்களுக்கு. ஒன்றும் இல்லை, அவங்க ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஆசைப்படுவாங்க. அந்த ஆசைப்பட்ட விஷயத்துல ஒரு வெற்றி கிடைச்சாலும் சரி, அந்த ஆசைப்பட்டது அவங்களுக்கு நினைச்ச மாதிரி நடந்துட்டாலும் சரி, அவங்க மூஞ்சில சந்தோஷமே இருக்காது. ரியல் சந்தோஷத்தை நம்ம பார்க்கவே முடியாது. அப்படியே எது நடந்தாலும் ஒரு ஜடம் மாதிரி இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியாது, நான் என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்னு தெரியாது, நான் எதுக்கு இதை சூஸ் பண்ணேன்னு தெரியாது. இந்த மாதிரி இருக்கிறவங்க தாங்க அந்த ஆட்டோ பைலட் மோட்ல இருப்பாங்க. நம்ம டேஸ்டே அதாவது ஒரு சாப்பாடு செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க, ஆனால் என்ன சாப்பிட்டோன்னே தெரியாது, டேஸ்டே தெரியாமல் சாப்பிடுவாங்க. நியூஸ் ஓடிட்டு இருக்கோம், நியூஸ் எல்லாம் ஒரு மணி நேரம் இல்லை, 3 மணி நேரம் இல்லை, 5 மணி நேரம் கூட உட்காந்து உட்காந்து கேட்பாங்க. இவ்வளோ நேரம் கேட்டிங்களே என்ன நியூஸில் சொன்னாங்கன்னு கேட்டால் என்னன்னே தெரியாது. அதாவது அவங்க கேட்பாங்க, ஆனால் லிசன் பண்ண மாட்டாங்க. அதில் என்ன இருக்குன்றதை உள்வாங்க மாட்டாங்க. கண்ணுக்கு எதிராக எதேதோ விஷயங்கள்லாம் போகும், அது எல்லாத்தையும் பார்ப்பாங்க. திரும்ப நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னு கேட்டால் அவங்களால அதை சொல்ல தெரியாது. அவங்களால டச் பண்ண முடியும், ஆனால் ஃபீல் பண்ண முடியாது. அந்த உணர்வுகள், அந்த உணர்ச்சிகள், அது எதுவுமே வந்து அவங்களால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த கான்ஷியஸ்னஸ் இல்லை. ப்ரெசென்ட்ல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்ற அந்த ஒரு அவேர்னஸ் இல்லை. ஸோ இதுதான் வந்து மெயினாக இந்த மாதிரி நடக்கிறதுக்கான காரணங்கள். சரிங்க, இப்போ இதெல்லாம் வந்து ஓகே, ஆட்டோ பைலட் மோடில் இருக்கிறதெல்லாம் இவ்வளோ சிம்டம்ஸ் இருக்குது, இந்த இந்த பிரச்சனைகள் இருக்குலாம் சொல்கிறேன். வெளியில் வர்றதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லணும்ல அப்படின்னு தானே கேட்குறீங்க. சொல்யூஷன் சொல்கிறேங்க. என்ன பண்ணும் அப்படின்னா, முதல்ல நல்லா பீஸ்ஃபுல்லாக நிம்மதியாக தூங்குங்க. எப்போ நம்ம வந்து ஒரு ஆழ்ந்த தூக்கத்தில் நிறைய நேரம் தூங்குறோமோ அப்போ தான் நம்ம என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ தான் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் வந்து நல்லா ஒர்க் ஆக ஆரம்பிக்கும்.
அந்த சப்கான்ஷியஸ் எப்போ வந்து நல்லா ஆக்டிவாக பிரிஸ்காக இருக்கோ அதுக்கு போதிய ரெஸ்ட்டு நம்ம கொடுக்கணும். அப்போ தான் நம்மளோட மைண்டு நல்லா ஒர்க் ஆகும். சரிங்களா? ஸோ முதல்ல வந்து முக்கியமான விஷயம் கெட் இனஃப் ஸ்லீப். நல்லா நிம்மதியாக தூங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம உடம்பை பார்த்துக்கணும் இல்லைங்களா? அதனால நல்லா சாப்பிடுங்க, நல்ல சாப்பாடாக சாப்பிடுங்க, நியூட்ரிஷியஸ் சாப்பாடாக சாப்பிடுங்க. சும்மா ஜங்க் ஃபுட்ஸு, பசிக்கு சாப்பிட்டேன் என்ன சாப்பிட்டேனே தெரியல. சில பேர்லாம் வந்து ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதுக்கு ஒரு ரீசன் சொல்லுவாங்க, எப்படி சாப்பிட்டேனே தெரியல, எத்தனை வயிற்றுக்குள்ளே போச்சுன்னு தெரியலம்பாங்க. இதுவும் வந்து என்னது ஒரு ஆட்டோ பைலட் மோடில் சாப்பிட்றது தான். நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு இதுவுமே நமக்கு கான்ஷியஸ் இருக்கணும். நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறப்ப, நம்ம எதையாவது யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் நம்மளே அறியாமல் சாப்பிடுவோம். அதை தான் சொல்கிறேன், எதையும் யோசிக்காதீங்க, எந்த தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸையும் மைண்டில் வச்சுக்காதீங்க. சாப்பிடும்போது சாப்பிட்றத பற்றி மட்டும் திங்க் பண்ணிங்கன்னா நம்ம எக்ஸஸாக கண்டிப்பாக சாப்பிடவே மாட்டோம் இல்லைங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் பாடியை டேக் கேர் பண்ணிக்கணும். நல்ல எக்ஸசைஸ் பண்ணுங்கள், உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணுங்கள். சிம்பிள் சிம்பிள் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுங்கள், இல்லை ஒரு வாக்கிங் போங்க, அந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்கள். ஃபிசிக்கலாக உங்களை நீங்கள் ஃபிட்டாக வச்சுக்கோங்க. அப்புறம் கண்டிப்பாக மெடிடேஷன் பண்ணுங்கள். மைண்டை வந்து கொஞ்சமாவது வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மெடிடேஷன்னா உட்காந்து அமைதியாக தான் பண்ணணும் இல்லை, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது உங்களோட முழு ஃபோக்கஸும் அதில் இருந்தாலும் it is also kind of meditation. So அந்த மாதிரியாக ட்ரை பண்ணுங்க. அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கண்டிப்பாக ஃபேமிலியோடையும் ஃப்ரெண்ட்ஸோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கும், உங்களோட ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் ஒரு இன்டென்ஷனோட வாழுங்க. நான் இதுக்கு தான் வாழ்கிறேன், இதுக்கு தான் இருக்கிறேன், என்னோட வாழ்க்கையோட நோக்கமே இதான்ப்பா அப்படின்ற ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கணும். அடுத்ததாக தைரியத்தை வளர்த்துக்கோங்க. என்ன அப்படின்னா, எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, எனக்கு இதுதான் முக்கியம் அப்படின்னு ஒரு கிளாரிட்டி இருந்துச்சுன்னா தேவையில்லாத விஷயங்கள் வரும்போது தைரியமாக நோ சொல்லிடுங்க. எனக்கு இது வேண்டாம்ப்பா, வேண்டாம்னா வேண்டாம், எனக்கு என்னோட கோலுக்கு இது தேவை கிடையாது, நான் இதை யூஸ் பண்ண மாட்டேன், இல்லை நான் இதை ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்னு தைரியமாக சொல்லுங்கள். யாராவது உங்ககிட்ட வந்து திணிக்கும் போது சரி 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 சரின்னு வாயை மூடிட்டு அதை வந்து ஏற்றுக்கிட்டு ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு போகாதீங்க. சரியா? ஸோ அடுத்த முக்கியமானது என்ன அப்படின்னா, நோ சொல்கிறதுக்கு தைரியம் வளர்த்துக்கோங்க. எதுக்கு நோ சொல்ல போகிறீங்க, எது என்னோட வாழ்க்கைக்கு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேனோ அதுக்கு நான் நோ சொல்ல போகிறேன் அப்படின்றதுல தீர்மானமாக இருங்க. அடுத்தது எஸ்ஸும் சொல்லணும்ல. எதுக்கு எஸ் சொல்லணும்? நம்ம கோலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னென்னலாம் இருக்குது, நம்ம கோலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து யாரெல்லாம் எனக்கு கொண்டுட்டு வரா அப்படின்றத பார்த்து அந்த விஷயங்களுக்கு எஸ் சொல்லுங்க. ஓகேவா? வேற என்னென்னலாம் பண்ணலாம் நம்ம ஆட்டோ பைலட் மோட்லேருந்து வெளியில் போகிறதுக்கு அப்படின்னா, எப்பயும் ஒரே மாதிரி திங்க் பண்ணிட்டே இருக்கோம், எப்பயும் ஒரே விஷயத்தையும் யோசிச்சுட்டு இருக்கோம், இதுலேருந்து தான் நம்ம வெளியில் வரணும். சின்ன விஷயத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்கூலுக்கு எப்பயும் ஒரே ரூட்டில் ருட்டீனாக போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் ரூட் எடுங்க, கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க உங்களை. எப்பயும் இப்படியே தான் இருப்பேன் அப்படின்னு இல்லாமல் கொஞ்சம் உங்களை மாடிஃபை பண்ணி உங்களை மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வேறு ரூட் எடுங்க. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுவீங்க, வேறு ரூட்டில் போகும்போது வேறு டிஃப்ரெண்ட் ஆட்களை பார்ப்பீங்க, வேறு நிறைய விஷயங்கள் உங்கள் கண்ணில் தென்படும். ஸோ உங்கள் மைண்டு சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். So take a different route. புது புது விஷயங்களை ட்ரை பண்ணுங்கள். புதுசாக ஏதாவது ஒரு ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். ஒரே மாதிரி ரொட்டீனாக ட்ரெஸ் பண்ணுறதை விட்டுட்டு கொஞ்சம் உங்களோட ட்ரெஸ்ஸிங்ஸில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணுங்கள்.
உங்களோட ஹேர் ஸ்டைல் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணுங்கள். ஏதாவது புதுசாக ஏதாவது பண்ணி பார்த்துட்டே இருங்க. அது ஏதாவது உங்கள் மைண்டுக்கு ஏதாவது ஒரு சேஞ்சஸை கொண்டு வருங்க. ஏதாவது பார்க்காத ஒரு இடங்களுக்கு போயிட்டு வாங்க. இல்லை ஏதாவது பார்க்கணும்னு நீங்கள் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்களா, அந்த மாதிரி ஒரு பிளேசஸ்க்கு போயிட்டு வாங்க. ரொம்ப செலவு பண்ணி அப்ராடு அங்கே இங்கெல்லாம் போவேணாம். இயற்கையை ரசிக்கிற மாதிரி பக்கத்தில் ஏதாவது ஒரு பிளேசஸ் இருந்தால் அங்கே போங்க. நேச்சரை வந்து ரசித்து பாருங்கள். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து நேச்சரோட கனெக்டடாக இருக்கும்போது நமக்குள்ளே நிறைய எண்ணங்கள் வரும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும், கொஞ்சம் ஹாப்பி மைண்ட் செட்டுக்கு நம்ம வருவாங்க. அப்புறம் நம்ம இது வரைக்கும் பண்ணாத விஷயங்களை ட்ரை பண்ணலாம். சில விஷயங்கள்லாம் நம்ம பண்ணணும்னு ஆசைப்பட்டிருப்போம், ஆனால் ஏதோ ஒரு பயத்தினால தோற்றுருவோமோன்ற ஒரு ஃபியர்னால நம்ம அதை பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ அதெல்லாம் வந்து துணிஞ்சு ட்ரை பண்ண ஆரம்பிங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆட்டோ பைலட் மோட்லேருந்து நம்ம வெளியில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்குள்ள நிறைய சேஞ்சஸை நீங்கள் கொண்டு வரணும். எது எதெல்லாம் உங்களை சப்ரஸ் பண்ணுச்சோ, எது எதெல்லாம் உங்களை எந்திக்க விடாமல் அமுக்குச்சோ, அந்த விஷயங்களை கண்டுபிடிச்சி அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வரணும். அதுக்கு என்ன பண்ணணும், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்ன இருக்கோ, எது எதெல்லாம் பார்த்து நீங்கள் பயந்தீங்களோ அதை ஒன்று ஒன்றா எக்ஸிக்யூட் பண்ணி அதை வெளியில் கொண்டு வாங்க. ஸோ அப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெகு விரைவில் ஆட்டோ பைலட் மோட்லேருந்து நம்ம வெளியில் வந்துடும். ஏன்னா நம்மளோட எவ்ரிடே ரொட்டீனை எப்பயும் அரைச்சமாகவே அரைச்சிட்டு ஒரே விஷயத்தையே பண்ணிட்டு குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்டிகிட்டே இருப்போம் இல்லையா? அதெல்லாம் விட்டுட்டு வெளியில் வாங்க. உங்கள் ரொட்டீனை சேஞ்ச் பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணுங்கள். உங்களுக்குள்ளே நிறைய மாற்றங்கள் வர்றதை நீங்களே உணர்வீங்க. அப்புறமா ஒரு செக்லிஸ்ட் வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன், இனிமேல் நான் வந்து எப்படி இருக்கணும், எப்படி நான் மாற போகிறேன் அப்படின்றதுக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், அந்த ஆட்டோ பைலட் மோட்ல என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருந்தோம், எந்தெந்த விஷயத்துலேருந்துலாம் நான் ஓவர் கம் ஆகணும் அப்படின்றத ஒரு செக்லிஸ்ட் மாதிரி எழுதிட்டு ஒவ்வொரு நாளும் வந்து நீங்கள் நைட்டு தூங்க போகிறப்ப இந்த செக்லிஸ்ட்டை வந்து டிக் பண்ணுங்கள். நீங்கள் இதை வந்து ஓவர் கம் பண்ணிட்டீங்க அப்படின்னா டிக் பண்ணுங்கள், இல்லை இன்னும் ஓவர் கம் பண்ணலைன்னா க்ராஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் அதை நீங்கள் அந்த அனலைசிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ என்ன பண்ணணும், நீங்கள் ஒரு செக்லிஸ்ட் ரெடி பண்ணணும்னு சொல்கிறேன். அந்த செக்லிஸ்ட்டில் என்ன இருக்கணும், ஆட்டோ பைலட் மோடில் இவ்வளோ காலம் நான் எப்படிலாம் இருந்தேன், என்னென்ன விஷயத்தில் இருந்தேன்றதை எழுதி வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். ஸோ இது எழுதும்போதே இதெல்லாம் நான் மாற்றிக்கணும் அப்படின்றது உங்கள் மனசில் பதிஞ்சிடும், உங்கள் சப்கான்ஷியஸில். அப்புறம் என்ன ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் டே இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. ஃபாலோ பண்ணுறீங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் ஒரு அனலைசிஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. டெய்லி அதை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு 10 நாள் கழிச்சு நம்ம பார்க்கும்போது பரவாயில்லப்பா, இந்தந்த விஷயத்த நான் மாற்றிருக்கேன், இதுதான் என்னால் மாற்ற முடியல அப்படின்ற ஒரு கிளாரிட்டியாவது உங்களுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? So prepare the checklist. அப்புறமா கனெக்டிங் வித் பீப்புள். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து அதிகமாக பீப்புளோட கனெக்ட் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து வித்தியாசமான ஒரு ஆங்கிளில் பார்க்க ஆரம்பிப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம பீப்புளோட கனெக்ட் ஆகும்போது எப்படி அவங்க கிட்ட பிஹேவ் பண்ணோம், இப்போ எப்படி பிஹேவ் பண்ணுறோம், நம்மளோட பிஹேவியர்ஸில் சேஞ்சஸ் இருக்கா, நம்மளோட மேனரிசமில் சேஞ்சஸ் இருக்கா அப்படின்ற விஷயத்தில் நம்ம நோட்டீஸ் பண்ண ஆரம்பிப்போம். So connecting with people also help you to come out of auto pilot mode. இனிமேலாவது நம்மளோட லைஃப்பை ஒரு குறிக்கோளோட, ஒரு இன்டென்ஷனோட நம்ம வாழ ஆரம்பிக்கணுங்க. நம்ம என்ன பண்ணாலும் நம்ம ஃபுல்லாக கான்ஷியஸாக அந்த விஷயத்த பண்ணணும்.
ஏதோ ஏனோ தானோன்னு பண்ணாமல் முழு ஈடுபாட்டோட ஃபோக்கஸ்டாக அந்த விஷயத்தை மட்டும் நினச்சி கான்ஷியஸோடு நம்ம பண்ணணும். சரிங்களா? அப்போனாலும் நம்ம ஆட்டோ பைலட் மோட்லேருந்து வெளியில் வரலாம். நம்மளோட ஃபுல் எஃபர்ட்டையும் எந்த விஷயத்தை நம்ம பண்ணுறோமோ அதில் நம்ம போட்டு அந்த விஷயத்தை பண்ணணும். நம்மளை ஒரு ரிலையபிள் பர்சனாக எல்லாருக்கும் புரிய வைக்கணும். இவன்கிட்ட நம்ம ஒரு விஷயத்தை பொறுப்பாக கொடுத்தா அவன் கண்டிப்பாக கச்சிதமாக முடிச்சிருவான்ப்பா அப்படின்ற ஒரு ரிலையபிலிட்டி மக்களுக்கு வரணும். நம்ம மேலே நம்பிக்கை பாத்திரமாக நீங்கள் மாறணும். ஏன் இந்த மாதிரிலாம் நீங்கள் முன்னாடி இல்லைன்னா உங்களுக்கு நிறைய ஞாபக மறதி இருந்துச்சு. யார் என்ன சொன்னாலும் அதை நம்ம வந்து மைண்டுக்கு எடுத்துகிட்டு போகல, அப்படி லேசாக வாங்கி விட்டுட்டோம், அதை வந்து ஈஸியாக மறந்துட்டோம். அப்படிலாம் இல்லாமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கான்ஷியஸாக அவங்க சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம வந்து கேட்டு அதுபடி நம்ம செஞ்சு அந்த விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி முடிச்சு கொடுத்துட்டு தான் அடுத்த வேலையை நம்ம பார்க்கணும். உங்கள் மேலே இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை வந்து கூட்டிகிட்டே வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ணாலும் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் தான் வரும் இல்லைங்களா? இனிமேல் அது நம்ம டைமை தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணுறதை விட்டுட்டு, ஒரு ஒருத்தரையும் போய் ப்ளீஸ் பண்ணுறதை விட்டுட்டு, நமக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்தை மட்டும் யோசித்து அந்த விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி எப்படி நம்மளுடைய லைஃப்பில் நம்மளோட கோலை அச்சீவ் பண்ணலாம், அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படின்றதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலாமாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஆட்டோ பைலட் மோட்லேருந்து வெளியில் வந்துடுவீங்க. இந்த வீடியோவில் ஆட்டோ பைலட் மோட்லேருந்து எப்படிலாம் வெளியில் வரலாம் அப்படின்ற ஒரு சீக்ரெட் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். கமெண்ட்ஸில் எஸ்ன்னு சொல்லுங்கள். ஸோ நம்ம ஃபெயிலியர் ஆகிறதுக்கு ஆட்டோ பைலட் மோடு தான் ஒரு காரணம். அதனால தான் அதை பற்றி டீட்டெயிலாக நான் பேசியிருக்கேன் இல்லைங்களா? ஸோ இது தவிர ஃபெயிலியருக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மீண்டும் உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until it's bye from Mathi. Bye, take care.